Jailer two ட்ரைலருக்கான ஆர்ப்பாட்டத்தை பார்க்கும்போது இந்த ஜனங்க இன்னும் இந்த மாதிரியான பில்டப்புக்கும் பந்தாவுக்கும் யதார்த்தத்திற்கு கொஞ்சம் கூட சம்பந்தமில்லாத காட்சிகளுக்கும் இன்னும் எவ்வளவு நாள் தான் சலிக்காமல் ரசிக்க போகிறாங்களோன்ற கேள்வி தான் மனசுக்குள்ளே எழுது. மகாநதியில் ஒரு வசனம் வரும், ஒரு நல்லவனுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா மரியாதையும் கெட்டவனுக்கு தாம்பூல தட்டில் வச்சு கொடுக்குறாங்களேன்னு. அது மாதிரி ஒரு நல்ல யதார்த்தமான நேர்த்தியான புதுமையான ஒரு படத்திற்கு கிடைக்க வேண்டிய பணமும் பாராட்டும் ஒரு சாதாரண மசாலா படத்துக்கு கிடைச்சிடுது. எடுத்துக்காட்டு K G F two, Pushpa two, Jailer, Jawan, Aranmanai நான்கு போன்ற பல படங்கள். இரண்டு கையையும் காலையும் கட்டி போட்ட நிலையில ஒரு ஹீரோ ஐம்பது பேரை அடிக்கிறான்னு காண்பிக்கக்கூடிய தைரியத்தை ஒரு டைரக்டருக்கு கொடுத்தது யாரு? நாம தானே, ரசிகர்கள் தானே. அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். முட்டாள்தனம்னு சொல்றதோட அசிங்கம். அடுத்து புஷ்பா த்ரீல கண்ணையும் சேர்த்து கட்டிக்கிட்டு இரநூறு பேரை அடிக்க போகிறான். அந்த படத்தையும் போய் பார்த்து நாம் பெரிய வெற்றி படமாக்க போகிறோம். மூவாயிரம் கோடி கலெக்ஷன் கொடுக்க போகிறோம். சி, எவ்வளோ பெரிய வெட்கக்கேடு. இனியாவது திருந்துங்க மக்களே. நீங்கள் திருந்தலைனா இந்த மாதிரி குப்பைங்க தான் நமக்கு கிடைக்கும். நல்ல படங்கள்லாம் ஓடலையான்னு நீங்கள் கேட்பீங்க. எல்லா நல்ல படங்களும் ஓடுறதில்ல. சில படங்கள் வந்தது கூட தெரியாமல் போயிடுது. சில படங்கள் ஓடுது, ஆனால் அதுவும் இந்த குப்பை படங்க அளவுக்கு ஓடுறதில்ல. ஏன்னா உங்கள் ஹீரோ அப்படி உங்களை மயக்கி வச்சிருக்காரு. தூக்கி போடுங்க உங்கள் உதவாக்கர ஹீரோவை. விஜயகாந்த் மாதிரி உயர்ந்த உள்ளம் கொண்டவரா உங்கள் ஹீரோ? அப்படி இருந்தாலும் பரவாயில்ல. இவனுங்க கலெக்ஷன் வெற்றின்னு நாய் மாதிரி அலையிற பிச்சைக்காரனுங்க. கலைக்கும் எந்த உபயோகமும் இல்லை, மக்கள் மீதும் அக்கறை இல்லை. கலெக்ஷனை ஏற்றணும், பின்னாடியே தன் சம்பளத்தை உயர்த்தணும். இதுதான் இவங்களுடைய ஆசை, ஆர்வம், ஆம்பிஷன், கோல் எல்லாம். ஆனால் சினிமாவில் மட்டும் கழுத்து வரைக்கும் காசு இருந்தால் அதுதான் உனக்கு முதலாளின்னு பாடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பல நல்ல படங்கள் வந்தது. அதில் சில படங்கள் பெரிய வெற்றி பெற்றது, சில படங்கள் ஓரளவு வெற்றி பெற்றது. ஆனால் வந்ததே தெரியாமல் போன படங்களும் அதில் உண்டு. வெற்றி பெற்ற நல்ல படங்கள்னு பார்த்தா விடுதலை இரண்டு, அமரன், கருடன், மகாராஜா, ராயன், டிமாண்டி காலனி, வாழை, மெய்யழகன் போன்ற படங்களை சொல்லலாம். ஆனால் இதில் மெய்யழகன் இன்னும் நல்ல வெற்றி படமாக அமைந்திருக்கணும். அவ்வளவு நல்ல ஒரு யதார்த்தமும் கதையும் கொண்ட ஒரு படம். போதிய வரவேற்பில்லாமல் போன நல்ல படங்கள்னு பார்த்தா போகும் இடம் வெகு தூரமில்லை, சித்தா, முடக்கத்தான், பைரி, ஜே பேபி, கல்வன், குரங்கு பெடல், ரசவாதி, ஜமா, கொட்டுக்காளி போன்ற படங்கள். நல்ல படங்களை ஆதரியுங்க. அப்போ தான் நம்ம தமிழ் திரையுலகம் உலக அளவில் பெருமைப்படும், அதற்கான அங்கீகாரங்களை பெறும். நல்ல நல்ல இயக்குனர்கள் நல்ல படங்கள் எடுக்கணுன்ற ஆர்வத்தோடு வருவாங்க. மொத்தத்தில் நல்ல முயற்சிகளை, புதுமையான முயற்சிகளை ரசிப்போம், பார்ப்போம், பாராட்டுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற இந்த கருத்துக்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.